அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதோ இந்த நேரத்தில் இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த இந்த நேரத்தில் கூட நம்ம பார்க்க போகிறது திராட்சை தோட்ட உவமை. பாருங்க, மத்தேயு இருபதாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினாறு வர வசனம் வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்கள். ஆண்டவர் வந்து அந்த திராட்சை தோட்ட உவமை சொல்வார். ஒரு நிலக்கிழார், அதாவது நிலத்துக்கு சொந்தமானவர், காலையில் தன்னோட திராட்சை தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு விடிய காலையில் வந்து ஆளுங்களை ஏற்ப ஏற்படுத்துகிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு தெனாரியம் கூலி அப்படின்னு சொல்லி ஏற்படுத்துகிறாரு. அப்புறம் ஒம்பது மணிக்கு வராரு. ஒம்பது மணிக்கு கொஞ்சம் பேர் வராங்க, அவங்களையும் வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு, அப்புறம் மூணு மணிக்கு, அப்புறம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லாரையும் வேலை வேலை இல்லாதவங்கெல்லாம் வேலை வெளியே வந்து பார்க்குறாரு. அஞ்சு மணிக்கு வராரு, வேலை இல்லாத என்னன்னு கேட்குறா, வேலை இல்லைன்றாங்க. சரி வாங்க என் தோட்டத்தில் வேலை செய்யுங்க, உங்களுக்கு நியாயமான கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போது அந்த அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் சொல்கிறாரு. அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டில் வந்தவங்களுக்கும் ஒரு தெனாரியம் கூலி கொடுக்குறாரு, ஃபஸ்ட்டில் வந்தவங்களுக்கும் ஒரு தெனாரியம் கூலி கொடுக்குறாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, நாங்கள் காலையிலேருந்து வெயிலெல்லாம் வேலை செஞ்சோமே, எங்களுக்கும் ஒரு தெனாரியம் தான், அவங்க இப்போ தானே வந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு தெனாரியம் கொடுக்குறீங்களேன்னு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை ஏமாத்தலையே, அந்த நிலக்கலர் சொ நில நிலத்துக்கு சொந்தக்காரர், நான் உங்களை ஏமாத்தலையே, உங்களுக்கு ஒரு தெனாரியம் தரேன்னு சொன்னால் ஒரு தெனாரியம் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு கொடுக்குறது என்னோடய இஷ்டம், நான் நல்லவனாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இது வந்து திராட்சை தோட்ட உவமை. இப்போ இதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யா நிறைய தீர்க்கதரிசிகள் வந்தாங்க. எலியா வந்தார், மோசே ஐயா வந்தார், எலிசா ஐயா வந்தார், சாமுவேல் ஐயா வந்தார், இன்னும் நிறைய நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் மூலயமா வந்து நான் நற்செய்தி அறிவிக்கப்பட்டுச்சு. ஆண்டவர் வந்து எல்லார் மூலியமாகவும் ஆண்டவர் வார்த்தை சொல்லப்பட்டது. அவங்க அவங்களும் அதில் பரிசுத்தமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. ஏனோக்கு ஐயா ஆண்டவரோட பேசி சஞ்சரித்து அவரே காணாமல் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. மோசே ஐயா உடலை வந்து மைக்கேல் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆண்டவரே அடக்கம் பண்ணார். அதுக்கப்புறம் மைக்கேல் வந்து அவருடைய உடலை எடுத்துகிட்டு போனார்.
அப்புறம் எலியா ஐயா வந்து புயல் காற்றாக பிரித்து குதிரை நெருப்பு குதிரையினால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்புறம் நிறைய பேர், நிறைய தீர்க்கதரிசிகள், எலிசா ஐயா, சாமுவேல் ஐயா, அப்படி நிறைய பேர் நிறைய பேர் ஆண்டவருடைய நா ஆண்டவர் மகிமை சே சேர்த்தவங்க. இப்படி நிறைய பேர் இருந்தாலும் ஆண்டவர் வந்து ஒரு நாலாயிரம் வருஷம் கழிச்சு அவர் இந்த மண்ணில் பிறக்கிறாரு. அவர் பிறந்து பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களை சேர்க்கிறாரு. அதில் ஒருத்தர் வந்து அவருக்கு விரோதமாக இருக்கிறார், யூதாசு. இன்னும் நிறைய சீடர்களும் அவருக்கு ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க. இப்போது நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறாங்கல்ல, நம்மளுக்கு முன்னாடி போனாங்கல்ல, இப்போ யாருமே வந்து விண்ணகத்துக்கு போகல. எல்லாம் வந்து பரதேசியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மூன்றாவது வானம் தான் பரதேசி இருக்குது அப்படின்னு ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரத்தில் போட்டிருக்கு. ஏன்னா ப பவுலையா சொல்கிறாரு, எனக்கு ஒருத்தரை தெரியும், அவர் வந்து மூன்றாவது வானம் மட்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டார், அவர் பரதேசிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், ப போயிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மூ எல்லாம் வந்து பரதேசியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் யாரும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படல. புதிய ஜெருசலேம், புதிய பூமி, புதிய விண்ணகம் இன்னும் வரல. ஆனாலும் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது முன்னாடி வந்தவங்களுக்கும் ஒரே கூலி தான், பின்னாடி வந்தவங்களுக்கும் ஒரே கூலி தான். இப்போ ஆண்டவர் முன்னாடி வந்தவங்க வந்து ஆ இஸ்ரேல் மக்கள், யூதர்கள், இவங்கெல்லாம் ஆண்டவருடைய அந்த இதில் வராங்க. வந்து ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவர் மூலயமா வராங்க, ஆண்டவரை தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்மெல்லாம் வந்து பிற இனம் இல்லையா? அந்த கடைசி நேரத்தில் கூட அஞ்சு மணிக்கு வந்து வேலை என்ன வேலை இல்லைன்னு சொல்லும்போது கூட்டின்னு போகிறாருல்ல, அதுதான் நம்ம. இப்போ நம்ம வந்து ஆண்டவரை அறியாதவங்க. ஆண்டவரை அறியாமல் அறியாத நம்மையும் ஆண்டவர் வந்து அவர் நாமத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? எல்லாருக்குமே இது கிடைக்காதுல்ல. அவர் தான் மெய்யான தேவன் என்று அறிகிற அந்த அறிவு எல்லாருக்குமே கிடைக்காது. ஆண்டவர் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. நம்ம கிறிஸ்தவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இப்போ அந்த சிலுவை சிலுவையில் அவர் மரணிக்கும் போது பாருங்க, பாவி தான், ரெண்டு கள்ளர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒரு கள்ளர் பாருங்க, இன்று நீ என்னோடு பரதேசியில் இருப்பாய் அப்படின்றாரு. அந்த மாதிரி பாக்கியம் யாருக்குமே கிடைக்கலங்க இல்லையா? இன்று என்னோடு நீ, அவன் சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு இருக்கிறாங்க, இன்று இரவு நீ என்னோடு பரதேசியில் இருப்பாய் அப்படின்றாரு ஆண்டவர். அப்போது கடைசியாக வந்தவருக்கும் அவர் ஏற்றுக்கிட்டு அவருக்கு அவருக்கு பயந்து வாழ்கிறவங்களுக்கும் அதே பரிசு தான். முதல்ல வந்து வ முன்னாடி இப்போ பழைய ஏற்பாடில் வந்தவங்களுக்கும் அதே பரிசு தான். இதை காரணமாக வச்சு தான் அந்த திராட்சை தோட்டக்கார கதையை சொல்கிறாரு நம்மளுக்கு. அப்போது நம்ம நம்ம வந்து நம்ம லேட்டாக நம்ம லேட்டாக இருந்தாலும் அதாவது உலக கடைசி இதில் நம்ம இருக்கிறோம். நம்ம ஆண்டவரை பயத்தோடும் பக்தியோடும் பின்பற்றணும். எப்படி அந்த வலது பக்கத்து அந்த அந்த கள்ளன் ஒரு கள்ளன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் பார்த்தீங்களா? அவன் வந்து கடைசி நேரத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டது நிமித்தம் அவர் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட்டார் இல்லையா? அதே மாதிரி நம்மளும் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு மனம் மாறணுங்க. மனம் மாறினா நம்மளும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்மளுக்கும் அவங்களுக்கும் பழைய ஏற்பாடில் உள்ளவங்களுக்கும் சரி, புதிய ஏற்பாடில் உள்ளவங்களுக்கும் சரி, கடைசி காலத்தில் வாழ்கிற நம்மளுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரே பரிசு தான். அவர் பச்சாதாபம் இல்லாத தேவன். அவர் நம்மளுடைய கடமையெல்லாம் அவரை ஏற்றுக்கிட்டு அவர் வழியில் நடக்கிறது தான். அவர் வழியில் நம்ம நடக்கணுங்க. அவர் வழியில் நம்ம நடந்தால் மட்டும்தான் அவரை அவர் அவர் அண்டையில் போய் சேர முடியும். அவர் எவ்வளோ இரக்கமானவர் பார்த்தீங்களா? கடைசி நேரத்தில் கூட வேலையில் இவங்களை கூப்பிட்டு வேலை கொடுத்து அதே முதல்ல இருக்கவங்களுக்கு என்ன கொடுத்தாரோ அதே கடைசி வரவங்களுக்கும் கொடுக்குறாரு. நம்மளுக்கும் அப்படிதாங்க. நம்மளும் கடைசின்னு நினைக்க வேண்டாம். நம்மளுக்கும் ஆண்டவருடைய வார்த்தைப்படி நடந்து அதன்படி கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்மளுக்கும் அதே பரிசு தான். நம்மளுக்கும் அந்த பரதேசியில் அதே பரிசு தான். புதிய வானம் புதிய பூமியில் நம்மளுக்கும் இடம் கொடுப்பாரு. அதனால் கிறிஸ்தவர்களே, நீ நம்ம நம்ம எல்லாரும் வந்து கடைசியில் இருக்கிறோன்னு வருத்தப்படாதீங்க. நம்மளுக்கு முன்னாடி போனவங்க நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவங்க இன்னும் போகல. நாம் போகாமல் அவங்களும் அவங்களும் புதிய புதிய பூமி புதிய வா விண்ணகத்துக்கு போக மாட்டாங்க. நாம் வந்து அவர் கூட்ட போ போகிறதுக்கு தயாரான சூழ்நிலையை பரிசுத்தமாக ஆயத்தமாக இருக்கணும். பரிசுத்தத்தோடு உன்னை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பரிசுத்த, நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்லியிருக்காரு. அவரை ஏற்றுக்கிட்டதே நம்மளுக்கு பெரிய பாக்கியம். இன்னும் நம்ம பரிசுத்தமாக இருந்தால் அதை விட பெரிய பாக்கியம். அதனால நம்ம ஆண்டவரை நம்ம லேட்டாக போகிறோன்னு நினைக்காதீங்க. நாமளும் அவரோட போய் சேர வாழ்வோம். அவரை ஏற்றுக்கிட்டு அவர் வழியில் நடந்தார். நன்றி, வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.